திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சிவசிதம்பரம்.
சிவசிதம்பரம்.
இன்னைக்கு தேவாரம் வகுப்புல ஞானசம்பந்தர் பற்றி, ஞானசம்பந்தர் பாடின ஒரு பாடலை பார்க்கலாம். சரியா? மந்திரமாவது நீரு,
மந்திரமாவது நீரு,
வானவர் மேலது நீரு,
வானவர் மேலது நீரு,
சுந்தரமாவது நீரு,
சுந்தரமாவது நீரு,
துதிக்கப்படுவது நீரு,
துதிக்கப்படுவது நீரு,
தந்திரமாவது நீரு,
தந்திரமாவது நீரு,
சமயத்தில் உள்ளது நீரு,
சமயத்தில் உள்ளது நீரு,
செந்தூவர் வாய் உமை பங்கன்,
செந்துவ வாயுமை பங்கன்,
திரு ஆலவாயான் திருநீரே.
திரு ஆலவாயான் திருநீரே.
இந்த பாட்டை வந்து ஞானசம்பந்தர் பாடினார் முன்னாடியே சொன்னேன். எப்போ பாடினார், எதனால பாடினார் அப்படின்ற ஒரு இது தெரியணும் இல்லையா? அவர் வந்து ஆலவாய் அப்படின்னா என்னது? மதுரை. மதுரையோட இன்னொரு பெயரு ஆலவாய்.
ஆலவாய்.
அந்த மதுரையை வந்து ஒரு பாண்டிய மன்னன் ஆண்டுட்டு இருந்தான். அவங்களுடைய மனைவி ஒரு பெரிய சிவபக்தை. ஆனா பாண்டிய மன்னன் சமண மதத்தை சார்ந்திருந்தான். அவன் அதனால சிவன் கோவிலுக்கெல்லாம் போறதில்ல, சிவன் கோவிலை ஒன்றும் பராமரிக்காம அவன் மனைவிக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. மனைவிக்கும் அமைச்சரும் பெரிய சிவபக்தர். அந்த ஒவ்வொரு ராஜாக்கும் ஒரு அமைச்சர் இருப்பார்ல, முக்கிய மந்திரி. அந்த அமைச்சரும் இந்த ராணியும் என்ன பண்ணினாங்க, யாராவது ஒருத்தர் வந்து நம்மளுடைய அந்த மன்னனை ராஜாவை மாத்த மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிட்டே இருந்தாங்க. sivan கிட்ட வேண்டிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு தடவை இவங்களுக்கு தெரிய வருது, ஞான சம்பந்தர் பக்கத்துல எங்கேயோ இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. அப்போ அவரை இங்க கூட்டிட்டு வந்து நம்ம இவருக்கு ராஜாக்கு அறிவுரை சொல்ல வைக்கணும், இங்க எப்படியாவது இந்த பாண்டிய தேசத்து மண்ணை அவர் மிதிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஸோ போய் தூதர்களெல்லாம் அனுப்பி கூட்டிட்டு வர சொல்றாங்க. கூட்டிட்டு வந்து ஒரு மடத்துல தங்குறாரு. வந்தாச்சு, மதுரைக்கு வந்தாச்சு. தன்னுடைய கூட்டத்தோட எப்பயும் அடியார்களோட தான் இந்த மாதிரி இவங்கெல்லாம் போவாங்க. ஸோ அடியார்களோட வந்து மதுரையில தங்கிட்டார். ஒரு மடத்துல தங்க வச்சிருக்கா. அப்போ இந்த பாண்டிய மன்னனுக்கு அந்த சமண துறவிகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரே ஆத்திரம். இவர் வந்து நம்ம மன்னனை மாத்திட்டாங்கன்னா நம்மெல்லாம் எங்க போறது இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்ணிடுறாரு, மன்னன்கிட்ட போய், பாண்டிய நாட்டு மன்னன்கிட்ட போய், ராஜாட்ட போய், இந்த மாதிரி எவனோ ஒருத்தன் வந்திருக்கான், அவனை திருப்பியும் ஓட விடணும் அப்படின்னு ஒரு ராஜாக்கும் கோபம் வருது. கோபம் வந்து அந்த மடத்தை கொளுத்துங்க அப்படின்னு சொல்லிடுறான். கொளுத்துங்க அப்படின்ன உடனே எல்லாரும் அந்த ஆளை வச்சு தீ வச்சிடுறாங்க அந்த மடத்துக்கு. தீ வச்ச உடனே உடனே ஞானசம்பந்தர் ஒரு பாட்டு பாடுறாரு, அது அப்புறம் பார்க்கலாம். இந்த தீ என்ன பண்ணிடுறது, மடத்துல வராம அது அப்படியே அரண்மனைக்கு போய் ராஜாவுடைய உடம்புல வந்துருது, பத்தின்றது. உடம்பெல்லாம் பத்தின்னா தீ பத்திக்கல, உடம்பு ஃபுல்லா உள்ளுக்குள்ள அப்பருக்கு எப்படி சூளை நோய், வயிற்று வலி, அந்த மாதிரி உடம்பு ஃபுல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு எரியறது, உள்ள உள்ள எரிச்சல், உடம்பே எரியறது. அவருக்காவது வயிறு மட்டும்தான், இவருக்கு உடம்பே எரியறது.
உடம்பே எரியுது.
ஏன்? ஞானசம்பந்தர் அந்த தீய எவன் ஏவினானோ அவன்கிட்டயே போய் சேரட்டும்னு ஒரு பாட்டு பாடுறார்.
சிவபக்தி
அதனால அந்த பாட்டுடைய மகிமையினால, அந்த சிவ பக்தியினால அந்த ராஜாக்கே அந்த தீ பத்தின்றது. அப்ப அன்னிலேருந்து ராஜாக்கு எப்ப பாரு உடம்பு எரிஞ்சுக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? நமக்கு நார்மலா சாதாரணமா ஒரு ஜுரம் வந்தா எப்படி இருக்கும்? 1 டிகிரி 2 டிகிரி கூட போனாலே நம்மளால தாங்க முடியல.
அசதியா
10 டிகிரி கூட போச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஆயிட்டான் ராஜா. அப்போ அந்த அம்மையார், இந்த துணைவியார், அந்த ராஜாவோட மனைவி, அமைச்சர்லாம் வந்து ஞானசம்பந்தர் காலில் விழுந்து மன்னிச்சுடுங்கோ, அவர் தெரியாத தப்பு பண்ணிட்டார், அவரை குணப்படுத்துங்கோ அப்படின்னு சொல்லி சொல்லி கெஞ்சுறாங்க, அவங்கள்ட்ட துதி பண்றாங்க.
சொல்றாங்க.
அப்போ அரண்மனைக்கு வந்து அப்போ அந்த மந்திரி, அந்த அம்மையார் எல்லாரும், அந்த அம்மையார் பேர் என்னது? மங்கையர்க்கரசி. அந்த அம்மையார் பேர் என்ன? கரசி.
மங்கையர்க்கரசி.
அந்த ராஜா பேரு கூன் பாண்டியன். சரியா? அப்போ ரெண்டு பேரும் வந்து அவரை வரவேற்று அப்போ ராஜா பக்கத்துல உட்காந்து என்ன பண்ணுறது உங்களுக்கு அப்படின்னு கேட்ட உடனே உடம்பு ஃபுல்லா எரியறது, எப்படியாவது சரி பண்ணுங்கோ அப்படின்னு. உடனே என்ன பண்றாரு, விபூதிய அவர் பொடிய எப்பயும் அந்த துணி பையில இந்த சுருக்கு பயிர் இருக்கும் இல்லையா, அந்த பையிலேருந்து திருநீரை எடுத்து அவர் உடம்பு ஃபுல்லா இந்த பாட்டை பாடி பூசுறார். பூசின உடனே அவருக்கு முற்றிலும் குணமாயிடுறது. அதுலேருந்து அந்த மன்னன் வந்து சிவபக்தனா ஆயிடுறான். அதான் இதோடைய பின்னணி, இந்த பாடலுடைய பின்னணி. திருப்பியும் மறுபடியும் முழுசா பாடுவோமா அந்த பாட்டை?
பாடுவோம்.
மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு.
மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு.
சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு.
சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு.
தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு.
தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு.
செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
செந்துவ வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
மந்திரமாவது நீரு. மந்திரம், மந்திரம்னா என்ன? ஸ்தோத்திரம், அந்த மாதிரி மந்திரம். இதுவே திருநீரே மந்திரம். மந்திரம் சொன்னாதான் ஏதாவது நம்மளுக்கு நடக்கும்ல. திருநீரை பூசினாலே, வேண்டிண்டு நம்பிக்கையோட பூசினாலே அதுவே மந்திரம்.
வானவர் மேலது, வானவர்னா மேலே இருக்கிற மேலோகத்து மக்களே விரும்பி பூசுவது திருநீரு. சுந்தரம் அழகு தருவது, சுந்தரம்னா அழகு, அழகு தருவது திருநீரு. வெறும் பொட்டை வச்சுண்டு இருக்கிறத விட பொட்டுக்கு மேல ஒரு திருநீரிட்டா அதை விட பொலிவு, அழகு. சுந்தரமாவது நீரு. துதிக்கப்படுவது, எல்லோராலும் வணங்கப்படுவது திருநீரு.
திருநீர்.
விபூதியை வந்து நம்ம மேல் இடத்துல நல்ல இடத்துல தான் வைப்போம், கீழே காலடியில எல்லாம் வைக்க மாட்டோம்ல. எல்லாரும் நண்ப துதிக்கிற திருநீரு.
நீர்.
அப்புறம்
தந்திரம்.
தந்திரமாவது, தந்திரம்னா நார்மலா நம்ம தமிழ்ல இருக்கிற அந்த தந்திரம் இல்ல, இது வந்து நமக்கு ஞானம் தரக்கூடிய தந்திரம்னா ஞானம், ஆத்ம ஞானம் தரக்கூடிய நீரு.
தந்திரம்.
தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு. சமயம் எல்லா சமயங்களிலும், முன்னாடி எப்பயோ அது அந்த காலத்திலேருந்தே இந்த காலம், அப்போ அடுத்த காலம், எல்லா காலத்திற்கும் ஏற்றது திருநீரு.
திருநீர்.
செந்துவர் வாய் உமை. செந்துவர் அப்படின்னா சிவப்பு அழகு உடைய. செந்துன்னா என்ன? செம்மை. செம்மைனா சிவப்பு, சிவப்பு.
சிவப்பு.
செந்துவர் வாய் உமை. வாய் உமை அப்படின்னா செந்துவர் வாய், செம்மையான உதடுகளை கொண்ட உமையவள் அம்பாள், அம்பாளை சொல்றார். அவருடைய பாகன், பாகன்னா ஒரு பாகமாக, உமை பங்கன், பங்கன்னா அவனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவன். இப்ப அம்பாளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் அம்பாளையும் சேர்த்து சொல்றார். சிவனை வந்து அம்பாளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் அப்படின்னு சொல்றார். செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
திருநீரே
சோ அவனுடைய நீரு நம்மளுக்கு எல்லா இதையும் எல்லா மகிமையையும் கொடுக்கும் அப்படின்னு அந்த 11 பாடல்கள்லையும் அந்த திருநீருடைய மகிமைய சொல்றார்.
சொல்லியிருக்காங்க.
அடுத்த வகுப்புல இன்னொரு தேவார பாடல் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.